எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 3. அரும்புநிலை மாணவர்களுக்கு மணிகளை அடுக்கிக் காட்டி 1 முதல் 99 வரையிலான எண்களை வலுப்படுத்தணும். பிறகு அதற்கான பாடநூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். ஒற்றை எண்கள் மற்றும் இரட்டை எண்கள். மொட்டுநிலை மாணவர்களை 2 பேர் கொண்ட குழுக்களாக பிரிக்கணும். குழுவில் உள்ள ஒரு மாணவர் அடுத்த மாணவரிடம் ஒற்றையா இரட்டையா என கேட்டு விதைகளை இரண்டிரண்டாக எடுத்து வைக்கும் பொழுது கையில் ஒரு விதை மீதம் இருந்தால் அதன் மொத்த எண்ணிக்கையானது ஒற்றையெண் எனவும், கையில் 2 விதைகள் மீதமிருந்தால் அதன் மொத்த எண்ணிக்கையானது இரட்டை எண்கள் எனவும் தெரிந்து கொள்ளும் விதமாக இருக்கு. இதில் 1, 3, 5, 7 மற்றும் 9 முடியும் எண்கள் ஒற்றை எண்கள் எனவும், 2, 4, 6, 8 மற்றும் 0 முடியும் எண்கள் இரட்டை எண்கள் எனவும் மாணவர்கள் வகைப்படுத்த தெரிந்து கொள்ளுவாங்க. மலர்நிலை மாணவர்களுக்கு 3 இலக்க எண்களை எழுதி ஒற்றை எண் மற்றும் இரட்டை எண் கருத்தை வலுப்படுத்தணும். இதற்கான கற்றல் விளைவுகளானது நிலைவாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு.